ஹாய், ஹலோ, வணக்கம். நேற்று வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீட்டிலேருந்து சரி ஹோட்டலில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம போய் இப்போ ஹோட்டலில் சாப்பிட்லாம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் மந்த்லி ஒன்ஸ் ஹோட்டல் போவோம். ஸோ ஹோட்டல் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு எங்கள் ஏரியாவுக்கு நியர்பையில் இருக்கிற வெள்ளியணையில் இருக்கிற மல்லிகை ரெஸ்டாரண்ட் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இதான் வந்து அந்த ஹோட்டலோட என்ட்ரன்ஸு. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோன்னா நல்லா குடில் செட்டப்பில் நல்லா சூப்பராக போட்டிருந்தாங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபுல் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து கார்ட்டூன் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? டோரா புஜ்ஜி, டாம் அண்ட் ஜெரி, அந்த மாதிரி சோட்டா பீம், அந்த மாதிரிலாம் நிறைய பிக்கெல்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க பெயிண்டிங்லேயே. ஹோட்டலோட ஆம்பியன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த லைட் செட்டப்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. அவங்க வந்து சர்வ் பண்ணுறதுமே நல்லா நீட்டாக க்ளீனாக சர்வ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து 2 இட்லி வந்து ஆர்டர் பண்ணோம். ஆளுக்கு 2 இட்லி ஆர்டர் பண்ணோம். சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் ஆறி போயிருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் ரைஸும் ஒரு போன்லெஸ் சில்லியும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் எப்போவுமே ரெகுலராக போனோம்னா இதுதான் சாப்பிடுவோம். ஸோ இதையும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து புரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக இருந்துச்சு. பட் ஓகே, சில்லியோட வச்சு குருமா ஊற்றி சாப்பிடும்போது ஓகே, கொஞ்சம் ஆவரேஜாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மில் போய் அமௌண்ட்டு டெபிட் பண்ணிட்டு வரலாம், அமௌண்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு ஒரு ஏடிஎம் போனோம், அமௌண்ட் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு ஏடிஎம்மில் போய் பணம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.